நாள் முழுவதும் பாவ மன்னிப்பிற்காக கேட்க வேண்டிய ஒரு அருமையான DUA. நோன்பு திறக்கும் போது அனைவரும் இந்த DUAவை தினமும் கேட்கவும். நீங்கள் தனியாவோ அல்லது குடும்பத்துடனோ இந்த DUAவை கேளுங்கள். இந்த DUAவை கேட்கும் உங்களுக்கும் இதை எத்தி வைத்த எனக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. ஆமீன். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله أكبر الله أكبر الله أكبر ولله الحمد. اللهم صل على سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم عليه.
யா அல்லாஹ், நாங்கள் என்ன புண்ணியம் செய்தோம் நீ எங்களை முஸ்லிமான ஆண் பெண்ணுக்கு பிறக்கச் செய்தாய். யா அல்லாஹ், நாங்கள் என்ன நன்மை செய்தோம் நீ எங்களை ஊனமில்லாமல் பிறக்கச் செய்தாய். யா அல்லாஹ், நாங்கள் பாவிகளாக இருந்தும் நீ எங்களுக்கு உணவளிக்கிறாய். யா அல்லாஹ், நாங்கள் தவறுகள் செய்பவர்களாக இருந்தும் நீ எங்கள் மீது இரக்கம் காட்டுகிறாய். யா அல்லாஹ், எங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினராக வாழச் செய்திருக்கிறாய். மேலும் சுவர்க்கத்தில் உன்னை க- எங்கள் கண்களால் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை வைத்திருக்கிறாய். யா அல்லாஹ், இதற்கெல்லாம் நாங்கள் வாழ்நாள் முழுவதும் சஜிதாவிலே மண்டியிட்டு கிடந்தாலும் உனக்கு நன்றி செலுத்த முடியாது ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னை அறியாமல் வாழும் எங்களது சகோதர சகோதரிகளுக்கு நீ நேர்வழி காட்டுவாயாக. யா அல்லாஹ், நபி மூசாவை காக்க கடலை பிளந்தவனே, தொட்டிலில் குழந்தையாக இருந்த ஈசா நபியை பேச வைத்தவனே, மீனின் வயிற்றில் இருந்த யூனுஸ் நபியை தன் சக்தியால் காப்பாற்றியவனே, கடும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட அய்யூப் நபியை தன் கருணையினால் குணப்படுத்தியவனே, எங்கள் இரட்சகனே, மகத்தான உன்னுடைய பெயரால் கேட்கிறோம். துக்கம், கவலை, நெருக்கடி, வியாதி இவை அனைத்தை விட்டும் எங்களை நீ காப்பாற்றுவாயாக. எங்களுக்கு நேர்வழி காட்டி எங்கள் நாங்கள் துயரடைந்தால் எங்களை நீ மகிழ்ச்சியுடையவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களின் தேவைகளுக்கு உன்னை அல்லாமல் எவரிடத்தும் உதவி தேடும் நிலையில் எங்களை நீ விட்டு விடாதே. நிச்சயமாக நீ எங்களால் தாங்க முடியாத சோதனைகளை கொடுக்க மாட்டாய் என நம்புகிறோம். நாங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிற படுகிற நற்பாக்கியங்களையும் துர்பாக்கியங்களையும் தன் கரத்தில் வைத்திருப்பவனே. யா அல்லாஹ், இவ்வுலகமே ஒன்று சேர்ந்து எங்களுக்கு நன்மை செய்ய நாடினாலும் எங்களுக்கென்று நீ எழுதியதை தவிர எந்த நன்மையும் எங்களை கிடைக்காது என்று நாங்கள் ஈமான் கொண்டுள்ளோம். உலகமே ஒன்று சேர்ந்து எங்களுக்கு துன்பம் இழைக்க நினைத்தாலும் எங்களுக்கு எதிராக நீ விதித்ததை மட்டுமே எங்களை அடையும் என்று நாங்கள் நம்புகிறோம். யா அல்லாஹ், உன்னை ஈமான் கொண்டு உன் மார்க்கத்தை பின்பற்றுகிறார்கள் என்பதற்காக உலகின் பல பகுதிகளிலும் நிராகரிப்பையும் கொடுமைகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கும் உன் அடியார்களுக்கு நீதி வழங்குவாயாக. அவர்களின் அவல நிலையின் மீது இரக்கம் காட்டாத அநீதியான ஆட்சியாளர்களுக்கு நீ ஹிதாயத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தில் நிறைய தேவைகள் இருக்கின்றன. உன்னிடத்தில் அல்லாமல் வேறு யாரிடத்தும் அதில் சொல்ல முடியாது என் ரப்பே. எங்களுடைய ரகசியங்களையும் எங்களது ஆழ் மனதில் புதைந்துள்ளவைகளையும் நீ மட்டுமே அறிவாய்.
ஆகுக என்ற சொல்லின் மூலம் அகிலத்தை படைத்தவனே, எங்களுடைய விருப்பங்களை நோக்கி குன் ஆகுக என்று சொல்லிவிடு என் ரப்பே. யா அல்லாஹ், நீ எங்களுடன் இருப்பதால் எங்களுக்கு யாரிடத்தும் எந்த தேவையும் இல்லை என் ரப்பே. நாங்கள் தவறுகளில் தவறான வழியில் செல்லும் போது நீ எங்களை நேரான வழியில் திருப்பி விடுவாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைத்து பாவங்களையும் தவறுகளையும் மன்னித்து வாழுகின்ற காலமெல்லாம் ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடனே மரணிக்கும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருவாயாக. எங்களை ஷஹீத் அந்தஸ்து பெற்றவர்களாக மரணிக்கச் செய்வாயாக. கபருடைய வேதனையிலிருந்தும் நரக நெருப்பிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. இம்மையிலும் மறுமையிலும் எங்களுக்கு வெற்றியை தருவாயாக. யா அல்லாஹ், சிறிய பெரிய மற்றும் அனைத்து நோய்களை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. முதுமையிலிருந்தும் தள்ளாமையிலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. இறை எச்சத்தையும் பேணுதலையும் எங்களுக்கு தந்தருவாயாக. யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பிய வழியில் சுன்னத்தான முறையில் எங்களை வாழச் செய்வாயாக. மறுமை நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரையை பெரும் பேறு பெற்றவர்களாக எங்களை நீ ஆக்குவாயாக. மறுமை நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் லிவாவல் லிவாவல் உல் ஹம்து என்னும் கொடியின் கீழ் நிற்கும் பாக்கியத்தையும், மேலும் அன்னாரின் ஹவுலுல் கௌதர் நீர் தடாகத்திலே நீர் பருகும் பாக்கியத்தையும் எங்களுக்கு நீ தந்தருவாயாக. யா அல்லாஹ், மரண வேதனையை விட்டும் மண்ணறை வேதனையை விட்டும் எங்களை நீ காப்பாற்றுவாயாக. உன்னுடைய பிரியத்தை எங்களுடைய உள்ளங்களில் நிலைத்திருக்கச் செய்வாயாக. முன்கர் நக்கீருடைய கேள்வி கணக்குகளை எங்களுக்கு லேசாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், கியாமத் நாளில் உன்னை நேரில் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருவாயாக. யா அல்லாஹ், கியாமத் நாளில் இழிவை விட்டும் வெப்பத்தை விட்டும் நரக நெருப்பை விட்டும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரை முஃமினான ஆண் பெண் அனைவரையும் காப்பாற்றுவாயாக. அல்லாஹ், கியாமத் நாளில் எங்களுடைய அமல்களின் பட்டோலையை வலதுகரத்தில் பெறும் பாக்கியத்தை தந்தருவாயாக. கியாமத் நாளில் உன் அர்ஷின் நிழலில் எங்களுக்கு இடமளிப்பாயாக. எங்களை சிராத்தில் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கிடக்க கடக்க கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய அருளை கொண்டு எங்களுடைய அனைத்து பாவங்களை மன்னித்து சொர்க்கத்தில் நுழையச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களது தாய் தந்தையர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. நாங்கள் சிறு குழந்தைகளாக இருந்தபோது எங்கள் மீது அவர்கள் இரக்கம் காட்டியது போல் நீ அவர்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், உயிருடன் இருக்கின்ற எங்களின் பெற்றோர்களை எங்கள் மீது திருப்தி கொள்ளச் செய்வாயாக. இறந்துவிட்ட எங்கள் பெற்றோர்களின் கபர்களை விசாலமானதாகவும் ஒளி பொருந்தியதாகவும் ஆக்குவாயாக. எங்களின் பெற்றோர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தை கொடுத்து அவர்களின் தராஜாக்களை உயர்த்துவாயாக. யா அல்லாஹ், எங்களது கணவன் மனைவி குழந்தைகள் உற் சகோதர சகோதரிகள் உற்றார் உறவினர்கள் மற்றும் உலக முஃமின்கள் அனைவரின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ வேண்டுமென்றோ திட்டமிட்டோ மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ ரகசியமாகவோ பகிரங்கமாகவோ சிறிதாகவோ பெரிதாகவோ செய்த அனைத்து பாவங்களையும் உனது தனிப்பெரும் கருணையினால் மன்னித்து மேலும் பாவங்களை விட்டு எங்களின் நப்சை பாதுகாப்பாயாக. மறுமை நாளில் எங்களை நல்லடியார்கள் கூட்டத்தில் ஒன்று சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எங்கள் உள்ளங்களை உன் மீது நிலை பெறச் செய்வாயாக. எம்மை பொழுதும் விட்டு பிரிந்து நீ எங்களை தனிமைப்படுத்தி விடாதே ரஹ்மானே. நாங்கள் கேட்பதற்கு முன்பாக எங்களது தேவைகளை அறிந்து நீ நிறைவேற்றுவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்களிடம் DUA செய்ய சொன்னார்களோ அவர்களின் ஹலாலான துவாக்களை கப் நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களது சொல்லாலோ செயலாலோ பிறர் மனதை நாங்கள் புண்படுத்தியிருந்தால் அதற்கு பகரமாக அவை அனைத்தையும் அவர்களுக்கு நன்மைகளாக ஆக்கிவிடுவாயாக. யா அல்லாஹ், எங்களது உறவுகளை கொண்டோ செல்வத்தை கொண்டோ எங்களை சோதித்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், கியாமத் நாள் வரவிருக்கிற எங்கள் சந்ததியினரை முக்மீன்களாக வாழ்ந்து முக்மீன்களாகவே மரணிக்கும் பாக்கியத்தை பெற்றவர்களாக ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், உலக முக்மீன்கள் அனைவரையும் முடிவு நாள் வரை பாதுகாப்பாயாக. உனது மகத்துவம் தெரியாத மாற்று மத சகோதர சகோதரிகளுக்கு நேரான ஹிதாயத்தை வழங்குவாயாக. எங்களுக்கும் எங்களுடன் இருப்பவர்களுக்கும் பர்க்கச் செய்வாயாக. நாங்கள் செல்லும் இடமெங்கும் வெற்றியை தந்து எங்களது எதிரிகளை தோற்கடிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை அனைத்து வித கஷ்டத்திலிருந்தும் வேதனையிலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் விஷ ஜந்துக்களிலிருந்தும் அபாயங்களிலிருந்தும் இயற்கை சீரழிவிலிருந்தும் ஜின் மற்றும் ஷைத்தானின் கெட்ட ஊசலாட்டங்களிலிருந்தும் வறுமையிலிருந்தும் கடனிலிருந்தும் வட்டியிலிருந்தும் பசியிலிருந்தும் பிணியிலிருந்தும் பலாய் முசிபத்திலிருந்தும் எதிர்பாராத மரணத்திலிருந்தும் கண் திருஷ்டியிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களின் ரிசுகை விஸ்தீரணப்படுத்துவாயாக. எங்களின் உணவு, உடை, இருப்பிடங்களை ஹலாலானவையாக ஆக்கி தந்துருவாயாக. யா அல்லாஹ், எங்களை உனக்கு நெருக்கமானவர்களாக பிரியமானவர்களாக மாற்றுவாயாக. மார்க்கத்திற்காக உயிரை இழக்கும் அளவுக்கு துணிவையும் மரண தருவாயில் கலிமாவை மொழியும் நல் பாக்கியத்தையும் தந்துருவாயாக. உலக முக்மீன்கள் அனைவரின் தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருக்கத்தையும் நீ எங்களுக்கு மறுமையில் ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், கொள்ளை நோய், பைத்தியம், தொழுநோய் மற்றும் பாதிப்பு ஏற்படுத்தும் அனைத்து கொடிய நோய்களிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. எங்களுக்கு ஆஃபியாவை தருவாயாக. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்நாளில் என்னென்ன துவாக்களை எல்லாம் உன்னிடம் கேட்டார்களோ அவை அனைத்தையும் எங்களுக்கு கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களை சக்கராத்து வேதனையிலிருந்தும் கப்ரின் அதாபிலிருந்தும் நரக நெருப்பிலிருந்தும் பாதுகாத்து கேள்வி கணக்குகளை லேசாக்கி மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் மேன்மையான சொர்க்கத்தில் நுழையச் செய்வாயாக. என் ரப்பே, எங்களை நிதி ஏந்திய கரங்களை வெறுங்கரங்களாக விட்டு விடாதே. எங்களது ஹலாலான துவாக்களை அனைத்தையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் நீ கபூல் செய்வாயாக. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. آمين آمين يا رب العالمين.